ஹாய் சக்திவேல், காலை வணக்கம். Thank you. இன்னும் இல்லைப்பா, இப்போ தான் டீ குடிக்க போகிறோம். காஃபியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், டீ தான் குடிப்பேன்.
ஹாய் அண்ணா, வாங்க முத்தண்ணா, பச்சை முத்தண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் அண்ணா. காலையில் என்ன டிஃபன்? தோசை. அண்ணா சிஸ்டர் என்ன பண்றாங்க? அவங்க லைவ் போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா ஆனால் லைவ் போடலை, என்னாச்சு? அண்ணா டீ குடிச்சிங்களா? என்ன மாதிரி நீங்களும் ஒரு டீ பைத்தியம் தானே? டீ தான் நீங்களும் குடிப்பீங்க. பைத்தியம்னு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்பதான் டீ போட்டுட்டே இருக்கோம். சமையல் செஞ்சுட்டே இருக்காங்க சிஸ்டர். அப்படியா? நானும் சமைச்சிட்டு தானே இருக்கேன். பாப்பா ஸ்கூல் போகணும்ல, நான் சமைச்சிட்டு தான் இருக்கேன்.
முடியா முடியா
இப்ப போய் உங்களோட ஐடியை பார்த்துட்டு தான் வரேன். சிஸ்டர் இந்த டைம்க்கு லைவ் போடுவாங்களே, சரி போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கலான்னு போனா கடைசியில போடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆட்டோ டிரைவர் சின்னா, ஹாய் சின்னா, வாங்க வணக்கம். ஐயோ என் பொண்ணு பேரும் சின்னாதான்ப்பா. ஹாய். கொஞ்ச நேரத்துல லைவ் போடுவாங்க சிஸ்டர். Okay okay okay. என்ன ஒரு வார்த்தை, டீ காஃபி. ஐயோ sorry brother, sorry brother, sorry. நீங்க குடிச்சிங்களா? பாய் சொல்லாதீங்க, சொல்லுங்க.
ஆச்சு, நான் போயிட்டு வரட்டாச்சே.
ஏமா இரு, டீ குடிச்சிட்டு போலாம்.
உங்களுக்கு பொண்டாட்டி வேலை செய்யறான்னு சொன்னேன்.
என்ன காதலிச்சு என்ன சின்னா?
பயிரெல்லாம் கொண்டாந்து பயிர் நம்ம தான் வேலை செய்ய வேண்டியது.
ஆ இது நியாயமா இருக்கா உனக்கு? ஹலோ அப்பா சொல்லுப்பா. சக்திவேல், தென்றலில் மனம் வீஸ் மனம் உங்கள் வீட்டு ஜன்னலை தட்டும் தட்டட்டும், அனைத்து வளமும் பெற்று.
ப்ரெஷர் வந்து வீட்டுல
ஓகே, நீங்கள் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சி பொங்க வாழுங்கள். காலை வணக்கம் சூர்யா. சக்திவேல் சார் சொல்லுங்க, டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பாடே சாப்பிட்டுட்டீங்களா எட்டு மணிக்கு? என்ன காதலி சின்ன, தயவு செஞ்சு உனக்கு இது நியாயமா இருக்கா? ஆ இந்த மாதிரி எல்லாம் மெசேஜ் போடலாமா? சூர்யா டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
மித்ரா மித்ரா
அம்மா எழுப்புமா.
மூஞ்சி கழுவி பாப்பா மூஞ்சில கழுவிட்டு ஆயிலா இருக்கு பாரு, ஏந்திரியா. நீ ஏந்திரிக்கல பாரு.
பரவாயில்ல, என் பேரை உங்களுக்கு பொண்ணுக்கு வச்சிருக்கேன். ஐயோ கடவுளே கடவுளே, என் பொண்ணு குட்டி பொண்ணா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரங்க சின்னான்னு பேர் வச்சாங்க.
பாப்பா வந்து ஆயில் குடிச்சு மூஞ்சி கழுவிட்டு
அதுக்காக உங்க பேரை நாங்க வைக்கல. ஓகே, என்னப்பா இது கால கொடுமை.
ஏந்திரி.
ம்,
ஒருத்தன் சுத்தி சுத்தி போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க.
சும்மா தோழி. ஓகே ஓகே சின்னா. ஓகே சிஸ்டர், வேலைக்கு போயிட்டு வரேன் சிஸ்டர். ஓகே அண்ணா, போயிட்டு வாங்க. ஆ, லைவ் போட சொல்லுங்க. உங்க பெயர் என்ன? சக்திவேல். என் பேர் சௌமியா. சரிங்க, காலை வணக்கம். காலை வணக்கம் சின்னா. மித்ராமா, மித்ரா,
வேலை செய்யல, பள்ளிக்கூடம் போகணும் விளையாட்டா.
தங்க பொண்ணு படிடா.
அம்மா, பிள்ளைக்கு பால், பிள்ளைக்கு டம்ளர் பால் எடு, அந்த அந்த இதை போட்டு கொடுப்போம்.
என்னப்பா நீ வேற, அந்த பால்லெல்லாம் போடக்கூடாது. பசும்பால் தான் வாங்கி அதெல்லாம் காசு கொடுக்கணும். ம், hi Soumi, good morning.
அதுதான் கொடுக்கணும், இது கொடுக்கணும், இது கொடுக்கணும்.
Lover boy வாங்க, வணக்கம், குட் மார்னிங். என்ன பண்றீங்க? உங்க ஃபார்ம்ல உள்ளவங்களாம் எப்படி இருக்காங்க? சௌமியா, நீங்க முந்தா நேத்து நடந்து போனீங்களா? ஆமா, முந்தா நேத்தா? ஆமா பிரதர்.
ஐயோ, ஜீனி டப்பா மேல செல்ல வச்சிட்டேனே, எப்படி ஜீனி எடுக்கிறது? ஓ my God. நானும் எப்படியோ செட் பண்ணி வச்சிருக்கேன் கேமரா வைக்கலான்னு. All good. Okay okay lover boy. இங்க ஊருக்கு போயிட்டீங்களா திருப்பி ரிட்டனு?
ம். அக்கா கொடுக்கணுமா?
ஐயோ,
அக்கா பரவாயில்ல, அக்கா பரவாயில்ல.
நான் உங்களை பார்த்தேன். அப்படியா? Okay okay. எழுதுகோள் குட் மார்னிங். டீ குடிக்க போறோம் மாமா. இப்பதான் பிள்ளைங்களாம் எந்திரிச்சுது, சாப்பாடு இப்பதான் வெந்துட்டு இருக்கு.
வேஸ்ட் மித்ரா, தூக்கி போட்டு போய் மூஞ்ச கழிச்சு மித்ரா, போ மித்ரா, மணி ஆயிட்டா.
நீ என்ன பண்ற?
போ பேம்பஸை கைட்டு.
குட் மார்னிங் அக்கா, சாப்பிட்டாச்சா? சிவன் எம்பிஏ வாங்க சிவா, வணக்கம். நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், எக்ஸ்டர்டே வந்தேன். அப்படியா? Okay okay okay. உங்களுக்கு வேலை ரொம்ப செட் ஆயிடுச்சு. மியா ப்ரோ எப்போதும் இந்த ஃபார்ம்ல தான் இருப்பீங்க. இந்த ஃபார்ம்ல உள்ளவங்களாம் பாவம் தானே. ஆ அக்கா, இங்க என்ன ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கே பத்து பேர் ஹெல்ப் பண்ணணும் போல. நீ வேறப்பா, போப்பா கம்முனு. ஹெல்ப் பண்ணலாம் என்னால முடியாது. ஏ எம்பிஏ பைத்தியம் முடிச்ச பரதேசி, லைக் எடுத்துட்டு ஓடிரு மரியாதையா. எங்களுக்கு இதான் வேலை பாரு. ஓகே சக்தி ப்ரோ, போயிட்டு வாங்க, பாய். Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏண்டா உன் வெள்ளாண்டு ஜாமத்தெல்லாம் வித்துட்டேன் நான்.
Okay bye Soumya. Okay Sakthivel. என்னது அழுவ கூட காலையில நான் சும்மா விளையாட்டு தானே பண்ணேன், எதுக்கு இப்ப அழுவுறேன்னா? சும்மா சொன்னேன்டா. சரி போ, ஐயட்ட கூட்டு போய் டீ எல்லாம் குடுப்போம். ஐயட்ட கொண்டு போய் கொடு. பொண்ணு நல்லா இருக்கா அப்படின்னு நான் கேக்குறேன். ஓடுறி தங்கம். இதெல்லாம் முன்னாடி இதெல்லாம் முன்னாடி சும்மா சொன்னேன். இங்க வா, விளையாட போறியா? ஸ்கூல் போற டைம்ல போய் படி போ, விளையாடலாம் வேண்டாம். மிஸ் வேற திட்டுறாங்கண்ணா. இந்தாம்மா. அப்பா
இருந்துட்டு வெளில
அடே வெளியே இருமிட்டு போ, சளி நிறைய இருக்கு தொண்டை ஃபுல்லா. என்னத்தடா எங்க விளையாட்டு ஜாமான் நீ தானே நேத்தி வச்சிருந்த, நானா வச்சிருந்தேன்? ஆ நீ தான் வச்சிருந்த. நான் எடுத்தாரா, நீ போ ஃபர்ஸ்ட்.
எடுத்து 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 வச்சேன். என்ன எத்தனை எத்தனை விளையாடிச்சாமா வாய் மணி.
இந்தா போய் பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்டு இந்தாடி. அழுவ கூடாது, ஸ்கூல் போகணும், படிக்கணும். நேத்து சொன்னாங்களே மிஸ், என்ன சொன்னாங்க? மித்ரா வேஸ்ட், படிக்க மாட்டேங்குது அப்படி சொன்னாங்களா இல்லையா? வா அம்மா சொல்லி தரேன், வா படிப்போம். போடா அங்க ஓடு. வெயில் தண்ணி தண்ணி குடிக்கலாம் இரு, தண்ணி எடுத்துறேன். சௌவியா குடுமா.
இருக்கு தண்ணியா அதான் மூஞ்சி கழுவ மாட்டாங்க, வாய் கொப்பி இருந்தா வெந்நீர் இருந்தா வாய் கொப்பிச்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு போங்க. டீயை வைங்க, டீ வை.
ஹாய், யார் லைவுக்கு வந்திருக்கீங்க? வாங்க வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. நம்ம சாங் ஒன்று கேளுங்கண்ணா.
எங்க வாடா.
போமா அப்பா அம்மாட்ட ஆச்சா ஆச்சிட்டா.
மூத்திரம்.
குப்பையில கொண்டு போகணும் சாமி.
அம்மா மணி என்னன்னு பாரு.
மணிய ஏழு அஞ்சு, ஏழு ஐம்பது.
ஏழு அஞ்சா? எட்டாவது போதா?
ஆமா ஆமா. இந்தா, இந்தா. ஆச்சிட்டா. புரியுதா? போற இவன் வேற நேத்தி அரைசு கட்டினாச்சு, இன்னைக்கு சமாசா ஆச்சு.
ம். எவ்வளோ ரெண்டாயிரமா?
ரெண்டாயிரம் இல்ல, அதான் சின்ன லோன் முடிஞ்சிட்டல, ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா கட்டுறோம்.
ஆ ஆ. ஐயோ பல்லெல்லாம் இப்படி வலிக்குதே. அம்மா பல்ல அடிக்கணும்னா எவ்வளோமா ஆகும்? பல்லு அடிக்கணும்னா எவ்வளோ ஆகும்?
என்னன்னு தெரியல, மாமா தான் அடிச்சிருக்காரு, தெரியாது.
ஐயோ சுத்தமா பல்லு ரொம்ப இழுக்குது உள்ள.
என்ன உள்ள இருக்கு?
பல்லு வலி.
மூச்சு இல்ல.
முன்னாடி மேல வலிச்சிட்டு இருந்தது, இப்ப கீழே வலிக்குது.
இல்ல,
மேல் பல்லும் புடிச்சு கீழ் பல்லும் பூச்சி. பயங்கரமா வலிக்குது.
மேற்படி வலிச்சிருக்கு. என்ன செஞ்ச?
ஒண்ணுமே பண்ணல, அது அப்படியே தானாவே நின்னுடுச்சு. லெமன் சாதம் தான் இன்னைக்கு செய்யணும்.
கூட இருந்தாக்கா வைய,
ம்.
கூட இருந்தா கொஞ்சம் வைய. கிராம்பு இல்ல,
என்ன
கிராம்பு வச்சு கடி.
கிராம்பு போட்டு போட்டா போதுமா?
அது யாஞ்சல் தான் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
ம். மணி ஆயிட்டு, ஸ்கூல் கிளம்பு. இந்தா. ம். பல்லு வலிக்குது.
ஹலோ, எங்க சார் இருக்கீங்க? சார் வந்துட்டு சார்.
ஹாய் பல்வலி. மித்ராமா அப்பா.
சமோசா சார் பேசுறாங்களாச்சும்.
போனா அதுக்குள்ள வந்துட்டாங்களா?
போயிட்டு வராச்சு. இல்லை, பள்ளி.
Happy morning. Good morning. Thank you. Thanks brother. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
I am super. சூப்பரா? சூப்பர். டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா பிரதர்? லைவை கட் பண்ணலான்னு பார்த்தேன், வந்துட்டீங்க. எஸ், நான் சாப்பிட்டேன். அப்படியா? Okay okay. ஆமா, லைவ் ஓடல, சரி கட் பண்ணிடுவோம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. Thank you. Okay, நீங்க ஒர்க்கை பாருங்க. ஓகே ஓகே ப்ரோ, முடிஞ்சிச்சு. ஐயோ பல்லு வலிக்கு தாங்க முடியல. நெக்ஸ்ட் லைவ் நான் ஜாயின் பண்றேன். ஓகே ஓகே பிரதர், தேங்க்யூப்பா. பாய் நோ. சரி ஓகேப்பா, பாய். நெக்ஸ்ட் லைவ் வருகிறேன். பாய், சி யூ.